அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி என்னுடைய சேனலில் ஒரு சின்ன விலாக் தான். என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் திருப்பதிக்கு காலையில் கிளப்பிட்டேன். காலையிலனா மத்தியானம் ரெண்டு மணி ட்ரெயினுக்கு. காலையில் மோர் கொடுத்துருந்தேன். மோர் கொடுத்ததுக்கான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்ஷய திதி. எப்போவுமே நான் வருஷம் வருஷம் அக்ஷய திதிக்கு மோர் கொடுப்பேன். அக்ஷய திதி அன்றைக்குமே நான் கரெக்டாக திருப்பதிக்கு போகிற பிளான் இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையில் ஏழுமலையானுக்கு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் மோரும் ரெடி பண்ணிவிட்டு சாமியாண்டை வச்சுட்டு வெளியில் கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த அக்ஷய திதிக்கு மோர் கொடுத்தது இன்னொரு வீடியோவாக என்னுடைய சேனலில் போடுறேன். இப் அது இன்னும் ரெடி பண்ணலை. இப்போதைக்கு திருப்பதிக்கு போன ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை மாத்திரம் தான் நான் இதில் போட்டிருக்கேன். வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு நாங்கள் போனோம் என்ன பண்ணோன்றதை மாத்திரம் தான் இது ஜாலியாக போட்டிருக்கேன். ஸோ நான் மோர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆண்டி சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வேணும் இன்னும் கொஞ்சம் வேணும்னு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதை மாத்திரம் ஃப்ரண்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நாங்கள் எப்படி கிளம்பணும் என்னெல்லாம் பண்ணோன்றதையும் இதில் அடுத்தடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் காலையில் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் வரத்துக்கு முன்னாடி சும்மா ஜஸ்ட்டு ஒரு சின்ன மெமரபிள் வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு அம்மாவும் நானும் வீட்டில் வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். நல்ல வெயில். நாங்கள் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். மத்தியானம் ரெண்டு மணிக்கு ட்ரெயின். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் வரத்துக்குள்ளே சும்மா வெளியில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பாப்பா தான் வீடியோ எடுத்தாங்க. நான் எப்போவுமே ஹேரை முன்னாடி போட்டு ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். இது சும்மா ஞாபகமாக இருக்கட்டும், எவ்வளோ முடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்குமேன்றதுக்காக முன்னாடி முடியை போட்டு அம்மாவும் நானும் சிரிச்சுக்கிட்டே இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும் முடி, ஆனால் ரொம்ப மெலிசாக இருக்கும். நாங்கள் பாம்பு வால் மாதிரி இருக்குன்னு கிண்டல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ எனக்காக தான் அம்மாவும் வேண்டிக்கிட்டாங்க. இதை முன்னிட்டு நாங்கள் திருப்பதிக்கு கிளம்பிட்டோம். எவ்வளோ முடி இருந்ததுன்னு இதிலே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு முடி, இதை மொட்டை அடிக்கிறதுக்கு நீங்கள் திருப்பதிக்கு தான் போகணுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக அது இல்லைங்க கதை. நான் வீடியோவில் பின்னாடி பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ காரில் எல்லாம் நான், பாப்பா, அம்மா, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே காரில் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு சென்ட்ரலில் தான் ட்ரெயின் எனக்கு போட்டிருந்தோம். ஸோ ஸ்டேஷனில் எங்களை உட்கார வச்சுட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஏடிஎம் போயிட்டு ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கிட்டு வரேன்னு போயிட்டார். சும்மா இதையும் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். ட்ரெயின் இன்னும் வரலை, வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறி எங்களுடைய சீட்டில் உட்காந்துட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உட்காந்துருக்க சீட்டுக்கு முன்னாடி எங்களுடைய நம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி எட்டில் சின்ன சின்ன டாட்ஸ் இருந்தது. இந்த டாட்ஸ் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கண் பார்வை இல்லாதவர்களுக்கு அடையாளத்துக்காக இதை வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் அதோட ஆரம்பிச்சாச்சுங்க. ட்ரெயினில் ஏறினதுலேருந்து இறங்குற வரையும் தின்பண்டங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அதில் ஃபஸ்ட்டாக வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச கொய்யாக்கா தாங்க. இதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அது வந்ததும் ஃபஸ்ட்டு வாங்கி அம்மாட்ட கொடுத்துட்டேன். அம்மா இதை உடனே சாப்பிட்றாத, சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து பையில் வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் எல்லோரும் ஓரளவு நாங்கள் சென்ட்ரலில் ஏறும் போதே உட்காந்துட்டாங்க. சீட் எல்லாம் அவங்கவுங்க உட்காந்துட்டு கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து வா முதல்ல சாப்பிட்றலாம், மணி மூணாக போகுது, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சாப்பாடை எடுத்து கொடுத்துட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் தொல்லையே வேணான்னு பக்கத்து சீட்டில் இடம் காலியாக இருந்துன்னு போய் அழகாக ஜன்னல் ஓரம் உட்காந்துட்டாரு. எவ்வளோ நேரம் நீ தனியாக உட்காருவ பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தோம். சரி சாப்பிட்ற வரையும் தனியாக உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டோன்னு விட்டுட்டோம். அவரும் சாப்பிட்டாரு, நாங்களும் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக செக்கிங் வந்தாங்க. செக்கிங்கும் க பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டை தனியாக விட்டா ஐயையோ அப்படின்னு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து சீட்டில் ஆளுங்களாம் வந்துட்டாங்க. அதில் ஒரு குட்டி பாப்பா வந்ததுங்க. சரியான வாளுங்க. அந்த பாப்பாவை பார்க்கும் போதெல்லாம் என் சின்ன வயசில் எங்கள் பாப்பா இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஜப்பியாக அப்படியே அழகாக புசு புசு புசுன்னு இருப்பாங்க. நல்லா பிடிச்சி பிடிச்சி கிள்ளி விட்டுருவோம் நாங்கள். செம்ம க்யூட்டாகவும் இந்த பாப்பா பேசிகிட்டே இருந்தது. ட்ரெயினில் வந்த எல்லா ஐட்டத்தையும் இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட் கிட்டேயும் கேட்டது, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்டு ஒரே ஜாலியாக இருந்தது. இதுலேயே அடுத்து என்ன ஐட்டம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா பேக்கெட்டில் வேர்க்கடலை, பட்டாணி, மசாலா, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் க மூக்கடலை சுண்டல் வந்துச்சு. அதையும் பசங்க விடலைங்க. எது வந்தாலும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நரிக்குறவர்கள் ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. பயங்கர அழகுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து ஒரு சிலர் தான் கொஞ்சம் கலராக இருந்தாலும் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் நரிக்குறவர்களில் கருப்பாக இருந்தாலும் செம்ம அழகாக இருப்பாங்க. நான் நிஜமாக அவங்கள பார்த்தாலே ரொம்ப ரசிச்சிட்ருப்பேன். நான் அழகு எங்கே இருந்தாலும் ரசிப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பசங்களும் மணி வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா ஃபேன்சியான மணிங்கெல்லாமும் வச்சிட்டு இருந்தாங்க. நான் மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன். இருந்தாலும் அந்த பசங்க வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இந்த பசங்களும் அழகாக இருந்ததுனால நான் அப்படியே ஒரு சின்ன வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி புட்டு என்னுடைய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து ட்ரெயினில் விற்றுட்டு வந்தது. அதை அந்த பசங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். ரொம்ப சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக thank you uncle, thank you ஆண்டின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரு பக்கத்து சீட்டில் இருந்த எல்லாரும் பெரிய கும்பல் ஒருத்தவங்க வந்திருந்தாங்கங்க. அவங்க எல்லாம் உட்காரலைனாலும் பரவாயில்லன்னு ஜாலியாக நின்றுட்டு பேசிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரு இதான் சகுன்னு ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு அழகாக வீடியோ எடுத்துகிட்டே வந்திருந்தாரு. உனக்கு ஷார்ட்ஸுக்கு யூஸ் ஆகும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். எவ்வளோ நேரம் நீ வெயிலில் வீடியோ எடுப்ப பாரு பாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் பாட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாருங்க. எனக்கும் ஏதாவது இது பயன்படலைன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த சவுண்டோட ட்ரெயின் சவுண்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த கூட்டங்கள்லாம் கஜ கஜ கஜன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. நல்ல வெயில். இந்த வெயில் வந்து நம்ம சென்னையிலேருந்து தாண்டி கொஞ்சம் தூரம் போகிற வரையும் நல்ல வெயில் அனல் தெரிஞ்சுதுங்க. நாங்கள் திருப்பதி இறங்குற வரையுமே எங்களுக்கு வெயில் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் எப்போ திருப்பதி போனாலும் அக்டோபர் நரம் நவம்பரில் தான் போவோம். நல்ல ஒரு குளிர், அப்படியே பிசு பிசுன்னு மழை தூறிக்கிட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த வாட்டி பாப்பாவுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிடும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிஃபோராக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். இதுக்கிடையில் நான் ஒரு ஸ்டார்டிங்கில் இந்த மொட்டை அடிக்கிற கதையை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்னென்னா, ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்காக வேண்டி இருந்தேன் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறதா. ஆனால் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலையால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால நான் கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்னோடய ஹேரை வந்து, எனக்கும் இடுப்பு வரையும் முடி இருக்கும், கேன்சர் பேஷண்ட்டுக்காக ஹேர் டொனேட் ஃபுல்லாக நான் பண்ணிட்டேன். ஃபுல்லாக மொட்டை அடித்து கொடுத்துட்டேன். அதுவும் என்னோடய சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். அதுவும் ஒரு one million one and half millions views போயிருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய நல்ல கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. யாருமே இது வரைக்கும் அதில் ஒரு பேட் கமெண்ட்ஸ் போடவே இல்லை. பாசிட்டிவாக சொல்கிறாங்களோ இல்லையோ, நெகட்டிவாக நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் இந்த வீடியோ பொறுத்த வரையும் யாருமே நெகட்டிவாக கமெண்ட் போடலைங்க. கமெண்ட் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேன். ஓரளவு எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே வீடியோ கவர் பண்ணிக்கிட்டே வந்தார். கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகும்பொழுது நல்ல ஒரு கிளைமேட் லைட்டாக சில்லுன்னு இல்லை, ஆனால் நம்மளுக்கு வெக்கம் இல்லாத மாதிரி கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் ஒரு வழியாக ஃபைவ் தேர்ட்டிக்கோ என்னவோ நாங்கள் இறங்கிட்டோம். திருப்பதியில் இறங்கி ஸ்டேஷனில் மேலே போகணும். சரியான ரஷ்ஷுங்க. ஆஹா, எப்படி தான் நம்ம கோயில் உள்ளே போக போகிறோமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக ஸ்டேஷனை விட்டு இறங்கிட்டோம். சரி பஸ்ஸை பார்ப்போம் மேல் திருப்பதிக்கு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இதில் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஜீப்பில் மலை மேலே போனதே இல்லை, அதனால ஜீப்பில் போகலாம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களை உசுப்பேத்தி விட்டுட்டாரு. நான் எங்களுக்கும் எனக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் பயம்தான். சரி இருந்தாலும் போய் தான் பார்க்கலாமே மம்மி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக ஜீப்பில் ஏறிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தார். பார்க்கலாம் வா பார்க்கலாம் வா அப்படி சொல்லி ஏற்றி உட்கார வச்சுட்டாரு. வாங்க எப்படி நடக்குது என்ன நடக்குதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத உள்ளே போய் பாருங்கள். இதில் நாங்கள் ஜீப்பில் ஏறினதும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது திருப்பதியே இருந்தாலும். அப்படி போக போக ஒன்றும் தெரியலங்க. நம்ம வீடு நம்ம சென்னையில் ரோட்டில் போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது பாருங்க வில்லங்கம், அதுதாங்க மெயின் பாயிண்ட்டு. ஸோ ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி டைம் ஆகிடுச்சு. நாங்கள் ஜீப்பில் ஏறிட்டோம். அழகாக வண்டி போயிட்டே தான் இருந்தது, எந்த பயமும் இல்லை. ஒரு வழியாக சரி திருப்பதி மேல் திருப்பதிக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிட்டு போகும்போது தான் செக்கிங் வந்திருந்தாங்க. செக்கிங் போன பிறகு ஜீப் வந்து முன்னாடி வந்துச்சு. நாங்கள் செக்கிங், எங்களுடைய செக்கிங், பேக் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணோம். அப்போ பார்த்தோன்னா சரியான வியூங்க. மலை மேலே ஏழுமலையானோட நாமம் நல்லா பெருசாக தெரிஞ்சுது. எல்லாரும் நின்று அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வியூ வந்து ரொம்ப நல்ல வியூங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு ஜீப்பில் ஏறணும். இதுக்கப்புறம் தாங்க நம்ம தலைவர் ஜீப்பை ஓட்டுனாரு பாருங்க. புஷ்பா படத்தில் வர மாதிரி டிரைவர் வண்டியை அடித்து ஓட்ட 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 அவ்வளவுதாங்க. நான் ஒரு பக்கமாக தலையை தொங்க போட்டுட்டேன். ஃபுல்லாக வாமிட்டுங்க. என்னால் எதையுமே பார்க்க முடியல. அதுக்கப்புறமும் இருட்டாயிடுச்சு. ஆனால் டிரைவர் பயங்கர வேகமாக அசால்ட்டாக ஓட்டினாருங்க. அடி அடின்னு வேக வேகமாக ஓட்டிட்டு என்னால் நிமிர கூட முடியாத அளவுக்கு நான் வாந்தி எடுத்துகிட்டே போனேன். எல்லாரும் மற்றபடி எல்லாருமே ரொம்ப நான் வண்டியில் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. என்னால் தான் முடியாத மாதிரி கொஞ்சம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக திருப்பதி மேல் திருப்பதிக்கு போய் இறங்கிட்டோம். எங்களை இறக்கிட்டாங்க. நாங்கள் இறங்கின இடத்துல இருந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருந்தது. இதில் என்னன்னா, நாங்கள் முந்நூறுரூபா டிக்கெட்டோ ஐநூறுரூபா டிக்கெட்டோ தௌசண்ட் ருபீஸ் டிக்கெட்டோ நான் எந்த டிக்கெட்டுமே எடுக்கலை. எப்போ போனாலுமே நான் ம திருப்பதிக்கு ஃப்ரீ தரிசன வழியில் தான் நான் போவேன். அது என்னவோ தெரியல, எனக்கு அதில் போனாதான் ஒரு மன திருப்தின்ற மாதிரி. இந்த பதினஞ்சு வருஷத்தில் வருஷத்தில் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு காரணத்தால் நான் திருப்பதிக்கு போகிற மாதிரி அமையும். எல்லா டைமுமே நான் ஃப்ரீ தரிசன வரிசையில் தான் நான் போயிருக்கேன். அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு ஜீப்பை விட்டு இறங்கி போனோம். போன பிறகு அதுக்கப்புறம் அழகாக மொட்டை அடிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே போயிட்டோம். சூப்பராக மொட்டையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அம்மாவுக்கு மாத்திரம்தான் மொட்டை அடிக்கும் போது வீடியோ எடுக்க முடிஞ்சுது. நான் எடுத்தேன். எனக்கு மொட்டை அடிக்க நெக்ஸ்ட்டு நாங்கள் போகும்போது எனக்கு மொட்டை அடிக்கிறது வீடியோ எடுக்க விடலை. சரி ஓகே பரவாயில்ல, ஏதாவது ஒன் ஒரு வீடியோ இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். இது வந்து நான் மொட்டை அடித்த பிறகு இருந்த நிலமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நாங்கள் துணியெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு எங்கள் ஹஸ்பண்ட் தான் சூப்பராக சந்தனத்தை போட்டு விட்டார். சும்மா சில்லுன்னு இருந்ததுங்க. திருப்பதியில் கூட ஒரு குளிர்ச்சியே இல்லை, ரொம்ப ஹாட்டாக தான் இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் கையால் சந்தனத்தை போடவும் இருந்தது பாருங்க ஒரு குளு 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 கிளு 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 கிளு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எங்கள் ஹஸ்பண்ட் அழகாக சந்தனம் போட்டு விட்டார். அம்மாவும் பாப்பாவும் நல்லா ஒரு டோப்பாவை கவுத்து போட்ட மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் பாரு எப்படி சந்தனம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அவருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். பர்டிகுலராக அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் எனக்காக எந்த ஒரு கோயிலுக்கு போகணுன்னாலும் சரி, என்னை எந்த ஒரு முகசொலிப்பும் சொல்லாமல் என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார், எல்லாமே செய்வார். ஆனால் அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அவங்கவுங்க நம்பிக்கைக்கு நம்ம எந்த தடையும் பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார். அதனாலையும் எப்போவுமே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு நான் thank பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஸோ இந்த மொட்டை அடித்தாச்சு, சந்தனம் பூசியாச்சு. எதிர்க்க பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்ததுங்க. நான் நிறைய வளையல் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு போனேன். நிறைய கடைகளும் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க பெரிய கதை. மொட்டை அடித்தோம். அதுக்கப்புறம் பேகு வைக்கணும்னு நாங்கள் சுற்றி சுற்றி போனோங்க. அது பார்த்தா பேக் வைக்கிற இடமும் ஃபுல்லாகிடுச்சுன்ட்டு இன்னொரு இடத்துக்கு ஏதோ ஒரு அங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லி சொல்லி நாங்கள் தள்ளி ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம். அங்கே போய் பேக் வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா பாப்பா நான் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே சாமி பார்க்கறதுக்காக வரிசையில் போனோம். வரிசையில் போனோம் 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 போய்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கூண்டு மாதிரி இருந்தது. அந்த கூண்டில் போட்டிருந்தாங்க. அந்த கூண்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய கூண்டு, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கூண்டில் அடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. ஸோ அது வரையும் என்னால் முடிஞ்ச வரையும் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் கூண்டுல போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் கூண்டுல எங்களை போட்டுட்டாங்க. பயங்கர ரஷ்ஷு. அன்றைக்கி அக்ஷய திதி, சனிக்கிழமை, விடிஞ்சா சனிக்கிழமை. ஸோ பயங்கர ரஷ்ஷு. சம்மர் டைம் வேறு எல்லாருமே கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நாங்கள் மொட்டை அடித்த நேரமும் உள்ள லைனில் போன நேரமும் ரொம்ப எங்களுக்கு அதிகமான நேரம்லாம் ஆகலை. ரொம்ப சீக்கிரமாக தான் போயிட்டோம். இருந்தாலும் கூண்டில் போடும்போது மாத்திரம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் கூண்டில் போட்டாங்க. அதுக்கப்புறம் கூண்டில் போயிட்டு சாமியை போய் ஒரு செகண்ட் சாமியை தான் பார்க்க முடியும். அந்த ஒரு செகண்டுக்கு நாங்கள் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி சாமியை நல்லாவே பார்த்தோம். ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. அம்மாவுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நான் சாமியை நல்லா பார்த்தம்மா, சாமியை நல்லா பார்த்தம்மா அப்படி சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. இந்த ஒரு நிமிஷத்துக்கான சந்தோஷம் தாங்க நம்ம மன நிறைவை அதிகமாக தரும். ஸோ சாமியை பார்த்துட்டோம், வெளியில் வந்துட்டோம். பேக் எடுக்கிறதுக்காக அம்மாவையும் பாப்பாவையும் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பேக் எடுக்க போயிருந்தோம். பேக் எடுக்க போன இடத்துல தான் இந்த ஒரு சின்ன ஷாப் மாதிரி இருந்தது. அங்கே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச லிங்கமும் அதுக்கப்புறம் சங்கு, ருத்ராட்ச மாலை அப்படின்ட்டு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. மற்ற வீடியோஸ் தான் எதுவும் எடுக்க முடியலனாலும் இதையாவது எடுப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக அதை மாத்திரம் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வரும்போது மாத்திரம் நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். ஏன்னா எப்போவுமே போகும்போது ப ட்ரெயினில் போயிடுவோம், வரும்போது பஸ்ஸில் வருவோங்க. ஏன்னா எப்படியும் டைம் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லிட்டு நான் பஸ்ஸில் தான் வந்தேன் வரும்பொழுது. சும்மா ஜாலியாக ஒரு இதுக்காக தான் இந்த வீடியோ. அவ்வளோதாங்க. திருப்பதிக்கு போனது வந்ததுன்னு எல்லா கதையுமே நான் சொல்லிட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ சும்மா ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னுக்காக தான். திருப்பதிக்கான கதைகளை பற்றி நான் எதுவுமே இந்த வீடியோவில் சொல்லலை. நான் என்ன பண்ணேன்றதை மாத்திரம்தான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்கும் தேவைப்படாது, அதனால யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.